வணக்கம். Thadam Newsஇன் இரவு நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு சென்றடைந்த பணம், வெளியான அறிவிப்பு. மாணவர்கள் மத்தியில் அதிகரிக்கும் போதைப்பொருள் பாவனை, அரசு தரப்பு வெளியிட்டுள்ள தகவல். கனடா பொதுத் தேர்தலில் இடம்பெறப்போகும் சதி, அரசுக்கு சென்றது அறிக்கை. முன்னிய நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கிய பிரதமர், எழுந்துள்ள சர்ச்சை. சிறைச்சாலையில் முன்னாள் அதிகாரியொருவர் சுட்டுக் கொலை. செப்பு கம்பியை திருட முற்பட்டவருக்கு நேர்ந்த கதி. இனி தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் சிறைச்சாலை அதிகாரியொருவர் இனந்தெரியாத நபர்கள் சிலரால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. குறித்த முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி ஹாலி அக்மிமென தலகக பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மின்பிறப்பாக்கியின் செப்பு கம்பியை திருட முற்பட்ட நபர் ஒருவர் மின்சாரம் தாக்கி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் திருகோணமலை துறைமுக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை நெல்சன் திரையரங்கிற்கு முன்னால் உள்ள மக்கெய்சர் விளையாட்டரங்கில் மூலையில் உள்ள மின்பிறப்பாக்கியின் புவித்தொடுப்பு வயரில் இருந்த செப்பு கம்பியை திருட முயற்சித்த போதே நபருக்கு மின்சாரம் தாக்கியுள்ளது. பாதிக்கப்பட்டவர் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அதேவேளை அண்மை காலமாக குறித்த பகுதியின் மின்பிறப்பாக்கியில் உள்ள செப்பு கம்பி வயர்கள் வெட்டப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். கனடாவில் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் செல்வாக்கு செலுத்தவும் வாக்காளர்களை தவறாக வழிநடத்தவும் சீனா, ரஷ்யா மற்றும் ஈரான் உள்ளிட்ட பல நாடுகள் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தக்கூடும் என்று கனேடிய சைபர் புலனாய்வு பிரிவு எச்சரித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனடாவில் சைபர் புலனாய்வு பிரிவு இருபத்தி எட்டு பக்க அறிக்கையில் கனடாவில் தேர்தல் பிரச்சாரங்கள் மற்றும் வாக்களிப்பில் செல்வாக்கு செலுத்த இந்த நாடுகள் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த அதிக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக அரசாங்கத்திற்கு தெரிவித்துள்ளது. செயற்கை நுண்ணறிவு செயல்பாடு குறித்து கனடாவில் உள்ள அனைத்து அரசியல்வாதிகளும் மிகவும் விழிப்புடன் இருக்குமாறு சைபர் புலனாய்வு பிரிவு கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கனடாவின் லிபரல் ஆளும் கட்சியின் புதிய தலைவராகவும் கனடாவின் பிரதமராகவும் சமீபத்தில் பொறுப்பேற்ற மார்க் கார்னி அக்டோபர் இருபதாம் தேதிக்கு முன்னர் எந்த நாளிலும் பொதுத் தேர்தலை நடத்த அதிகாரம் பெற்றுள்ளதாகவும் மிக குறுகிய காலத்தில் அவர் பொதுத் தேர்தலை அறிவிக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதத்தில் வெள்ள நிலைமை ஏற்பட்ட மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்காக விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வைப்பிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. கமநல காப்புறுதி சபை வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த பதினோராம் தேதியிலிருந்து ஐம்பத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி பதினோரு விவசாயிகளுக்கு அறுபத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஒரு ஏக்கர் விவசாய நிலங்களுக்காக தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் நிதி விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வைப்பிடப்பட்டுள்ளது. வெள்ளத்தினால் பாரிய அளவில் விவசாயம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக மட்டக்களப்பு, அம்பாறை, பொலனறுவை, அனுராதபுரம், திருகோணமலை, முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், குருநாகல் மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்கள் குறிப்பிடப்பட்டது. அதன்படி அந்த மாவட்டங்களில் பயிர் பாதிப்பு நிவாரண நிதியை விரைவாக விடுவிப்பதற்கு கமநல சேவைகள் நிலையங்களின் சிபாரிசுகள் கருத்தில் கொள்ளப்பட்டு அவற்றுக்கு முன்னுரிமை வழங்கி செயல்பட்டு அந்த விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டதாக கமநல காப்புறுதி சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செயற்பாடுகளின் முறைகேடுகளை தவிர்க்கும் வகையில் மற்றும் வெளிப்படையுடன் மேற்கொள்வது தொடர்பாக விசேட கவனம் செலுத்தப்பட்டது. அதனால் கமநல சேவை மத்திய நிலையங்களின் சிபாரிசு செய்யப்பட்ட விவசாய பாதிப்பிற்காக மாத்திரம் நிவாரணம் வழங்கப்பட்டது. அவ்வாறு விவசாயிகளை அடையாளம் காணும் பிரச்சினை, தேசிய அடையாள அட்டை இலக்கங்களில் உள்ள பிரச்சினை, வங்கிக் கணக்கு விவரங்கள் பிழையானவை, மதிப்பீட்டுக் குழுவின் சிபாரிசு முழுமை பெறாமை, பாதிப்பு அறிக்கையிடல் முறையாக மேற்கொள்ளப்படாமை உட்பட்ட சிறு சிறு குறைபாடுகளுடன் காணப்பட்ட ஆவணங்களுக்காக நிவாரணம் வழங்குவது இடைநிறுத்தப்பட்டுள்ளது என அவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகும் போக்கு அதிகரித்து வருவதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை கவலை வெளியிட்டுள்ளது. சட்டவிரோத போதைப் பொருட்களுக்கு மாற்றாக சுமார் நூற்றி ஐம்பது வகையான மருந்துகள் பயன்படுத்தப்படுவதால் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளின் பயன்பாடு அதிகரித்து வருவதாக அந்த சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். புற்றுநோய் நோயாளர்களுக்கு பரிந்துரைக்கப்படும் வலி நிவாரணிகள் உள்ளிட்ட பல மருந்துகள் போதைக்கு அடிமையானவர்களால் அதிகளவில் தவறாக பயன்படுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பெரியவர்களுக்கு மட்டுமல்லாது பதினைந்து முதல் பதினேழு வயதுடைய கணிசமான எண்ணிக்கையிலான பாடசாலை மாணவர்களும் இளைஞர்களும் இத்தகைய போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகி உள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் பேர் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட கணக்கெடுப்பொன்றில் நாட்டில் தொண்ணூற்றி இரண்டாயிரம் முதல் ஒரு லட்சம் பேர் போதைப்பொருள் அடிமைகளாக இருப்பதாக தெரிய வந்துள்ளது. பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகளை பங்கேற்க அழைக்க வேண்டாம் என்று கல்வி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்திய தனது முந்தைய அறிக்கையிலிருந்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய பின்வாங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய பிரதமர் அதுபோன்ற எந்த விதியும் விதிக்கப்படவில்லை என்று குறிப்பிட்ட அவர், ஆனால் பாடசாலை அமைப்புகளை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தினார். கல்வி அமைச்சராக பிரதமர் விதித்ததாக கூறப்படும் தடை இருந்த போதிலும் அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாடசாலை நிகழ்வுகளில் எவ்வாறு கலந்து கொள்கிறார்கள் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க கேள்வி எழுப்பிய போதே கருணி தமது நிலைப்பாட்டை வெளியிட்டுள்ளார். இதற்கு பதிலளித்த பிரதமர் அத்தகைய தடை எதுவும் இல்லை எனவும் முன்னர் தாம் வெளியிட்டுள்ள கருத்தை ஊடகங்கள் தவறாக அறிக்கையிட்டுள்ளன என்றும் சுட்டிக்காட்டினார். எனினும் கடந்த வருடம் செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி அன்று பிரதமர் அலுவலகத்திலிருந்து வெளியான செய்திக்குறிப்பில் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது பாடசாலை விழாக்களுக்கு அரசியல்வாதிகளை அழைப்பதை நிறுத்துமாறு பிரதமர் அறிவுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காலி அக்மீமன பகுதியில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி காலி அக்மீமன தலகக பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். உயிரிழந்துள்ளவர் பூஷ சிறைச்சாலையின் கண்காணிப்பாளராக பணியாற்றிய சிறிதத் தம்மிக்கு என்று போலீசாரால் தெரிவிக்கின்றனர். அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரியால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு சென்றடைந்த பணம் வெளியான அறிவிப்பு. மாணவர்கள் மத்தியில் அதிகரிக்கும் போதைப்பொருள் பாவனை, அரசு தரப்பு வெளியிட்டுள்ள தகவல். கனடா பொதுத் தேர்தலில் இடம்பெறப்போகும் சதி, அரசுக்கு சென்றது அறிக்கை. முன்னிய நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கிய பிரதமர், எழுந்துள்ள சர்ச்சை. சிறைச்சாலையில் முன்னாள் அதிகாரியொருவர் சுட்டுக் கொலை. செப்பு கம்பியை திருட முற்பட்டவருக்கு நேர்ந்த கதி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.